குழு என்பதாக அந்த செய்திக்கு தலைப்பிடப்படுகிறது. உள்ளூராட்சி மன்ற தேர்தல் நிறைவடைந்துள்ள நிலையில் கொழும்பு மாநகர சபை உள்ளிட்டவற்றில் ஆட்சி அமைப்பது குறித்து ஆளும் எதிர்க்கட்சிகள் ஏட்டிக்கு போட்டியாக பல தரப்பினரோடும் பேச்சுவார்த்தைகளை முன்னெடுத்து வருகின்றன என்பதாக அந்த செய்திக்கு தலைப்பிடப்படுகிறது. அந்த வகையில் நேற்று சனிக்கிழமை கொழும்பு பிளவர் வீதியில் அமைந்துள்ள முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவின் அரசியல் அலுவலகத்திலும் விசேட சந்திப்பு ஒன்று இடம்பெற்றிருக்கின்றது. முன்னாள் சபாநாயகர் மஹிந்த யாப்பா அபேவர்தன தலைமையிலான இடம்பெற்ற இந்த பேச்சுவார்த்தையில் முன்னாள் அமைச்சர்கள், பாராளுமன்ற உறுப்பினர்கள் என பலரும் கலந்து கொண்டார்கள். அதற்கமைய நாளை திங்கட்கிழமை முன்னாள் சபாநாயகர் மஹிந்த யாப்பா அபேவர்தன தலைமையிலான குழு ஒன்று எதிர்க்கட்சித் தலைவர் சஜித் பிரேமதாசவை சந்திக்கவிருக்கிறது. உள்ளூராட்சி மன்றங்களில் இணைந்து ஆட்சி அமைப்பது தொடர்பான தமது நிலைப்பாட்டை இந்த குழு சஜித்துக்கு தெரிவிக்கவிருக்கின்றது. இது தொடர்பில் முன்னாள் பாராளுமன்ற உறுப்பினர் பிரேம்நாத் தொலவத்த தெரிவிக்கையில், எதிர்க்கட்சிகளுக்கு பெரும்பான்மை கிடைத்துள்ள உள்ளூராட்சி மன்றங்களிலும் அரசாங்கத்துக்கு சமமான ஆணையை பெற்றுக் கொண்டவற்றிலும் ஆட்சி அமைப்பதற்கான ஜனநாயக ரீதியிலான அணுகல்கள் குறித்து கலந்துரையாடி வருகின்றோம். அதற்குரிய தலைமைத்துவத்தை வழங்குவதற்காக வழங்குவதாக வழங்குவதற்காக முன்னாள் சபாநாயகர் தலைமையில் தொடர்ந்து பேச்சுவார்த்தைகளை முன்னெடுத்து தீர்மானிக்கப்படுகிறது. பிரதான எதிர்க்கட்சிகள் ஒவ்வொன்றும் ஒன்றிணைந்து பொது எதிரணியொன்றை ஸ்தாபிப்பதற்கான கலந்தாலோசனைகளையும் முன்னெடுத்து வருகின்றன. பொது எதிரணி என்பதற்கு அப்பால் அரசாங்கத்துக்கு எதிரான சக்திகளின் ஒன்றிணைவே அனைவரது நோக்கமாகும். இதற்காக ஜனாதிபதி கோபமடைவாரோ கோபமடையவோ விரோதம் கொள்ளவோ கூடாது. இது ஜனநாயக நாடாகும். அதற்கமைவாகவே நாம் எமது நடவடிக்கைகளை முன்னெடுத்து வருகின்றோம். எனவே ஜனாதிபதி நினைப்பதை போன்று சட்டத்தை மாற்ற முடியாது. எதிர்க்கட்சிகளுக்கு இடமளிக்க முடியாது என்றால் எதற்காக தேர்தல் நடத்தினீர்கள்? பெலவத்தையில் உள்ள ஜேவிபி தலைமையகத்தில் டில்வின் சில்வா பேரிடவர்களை உள்ளூராட்சி மன்றங்களில் பதவிகளுக்கு நியமித்திருக்கலாம் அல்லவா? மக்கள் ஆணையை மீறுவதற்கு எந்த கட்சிக்கும் அதிகாரமோ உரிமையோ கிடையாது. எதிர்க்கட்சிகள் பெரும்பான்மை பெற்றுள்ள தொகுதிகளில் நாம் ஆட்சி அமைப்போம் என்பதாகவும் பிரேம்நாத் சி தொலவத் அவர்கள் தெரிவித்திருக்கிறார். எனவே எதிர்க்கட்சி தலைவரை நாளைய தினம் முன்னாள் சபாநாயகர் மஹிந்த யாப்பா அபேவர்தன